எந்த ஒரு இடத்துல இந்தியாவோட தேசிய கொடி பறக்கக்கூடாதுன்னு நினச்சி பாகிஸ்தான் இந்தியாவை அவமானப்படுத்த நினச்சாங்களோ, இப்போ அதே இடத்துல தான் நம்ம இந்தியாவோட தேசிய கீதம் கெத்தா ஒழிச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, பாகிஸ்தானில் தாங்க நடக்குது. ஆனால் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் விளையாடுற மேட்சஸ் மட்டும் துபாயில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எப்பயுமே மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு டீமோட நேஷ்னல் ஆந்தமையும் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஆந்தத்தை போடுறதுக்கு பதிலாக நம்ம இந்தியாவோட தேசிய கீதம் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட நேஷ்னல் ஆந்தத்தை கட் பண்ணி திரும்ப ஆஸ்திரேலியாவோட தேசிய கீதத்தை வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானு இதே கட்டாஃபி ஸ்டேடியத்தில் என்ன தெரியுமா பண்ணாங்க, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி டோர்னமெண்ட்டில் எந்தெந்த டீம்லாம் விளையாடுறாங்களோ அந்த நாட்டு கொடிகள் எல்லாத்தையுமே பறக்க விட்டாங்க. ஆனால் அதில் இந்தியாவோட தேசிய கொடி மட்டும் இல்லைங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆனாங்க. என்னப்பா இது, நம்ம இந்தியாவும் தானே சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் விளையாடுறோம், நம்மளோட தேசிய கொடி மட்டும் எதுக்கு இல்லை அப்படின்னு பல கேள்விகளை முன் வச்சாங்க. ஆனால் இதுக்கு பாகிஸ்தான் ஃபேன்ஸ் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஏன்பா நீங்கள் மட்டும் எங்கள் நாட்டுக்கு வர மாட்டீங்க, உங்களோட கொடி மட்டும் எங்கள் நாட்டில் வந்து பறக்கணுமா? எங்கள் நாட்டில் எந்தெந்த டீம் விளையாடுறாங்களோ அவங்களோட தேசிய கொடி மட்டும்தான் எங்கள் நாட்டில் பறக்கும், உங்களோட கொடிலாம் பறக்காது அப்படின்னு இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற இடத்துல எல்லாமே நம்ம இந்தியாவோட இந்தியாவோட தேசிய கொடி வந்து இருந்துச்சுங்க. இப்படி இருக்கும்போது அதே கட்டாஃபி ஸ்டேடியத்தில் பாகிஸ்தான் தவறுதலாக நம்ம இந்தியாவோட தேசிய கீதத்தை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு தான் நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சொன்னீங்க உங்களோட இடத்துல தேசிய கொடி பறக்காதுன்னு, இப்போ எங்களோட தேசிய கீதமே ஒழிச்சிருச்சு பார்த்தீங்களா. நாங்கள் உங்கள் நாட்டுக்கு விளையாட வரலனா கூட எங்களோட நேஷ்னல் ஆந்தமே உங்களோட நாட்டில் ஒழிச்சிருச்சு, இதை விட எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த பாகிஸ்தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டு தாங்க வந்திருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச் வந்து துபாயில் தான் வந்து நடந்துச்சு. அதில் வந்து பாகிஸ்தானோட லோகோவை போடலன்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து தையா தக்கான்னு குதிச்சிருக்காங்க. இதுக்கு ஐசிசி என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எப்பா அதெல்லாம் நாங்கள் சும்மா வேணும்னேலாம் பண்ணலை, ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்னால வந்து இல்லாமல் இருந்திருக்கு, இனிமேல் நடக்கிற மேட்ச் எல்லாத்துலேயுமே உங்களோட லோகோவை போடுவோம், அழுகாமல் பேசாமல் இருங்க அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தானுக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையிலே இப்போ பாகிஸ்தானில் இந்தியாவோட தேசிய கீதம் ஒழிச்சிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போது ஆச்சரியமாக தாங்க வந்திருக்கு. என்னதான் நம்மளோட பங்காளி நாடு பாகிஸ்தான் வந்து இந்தியானா எங்களுக்கு ஆகாது, இந்தியானா எங்களுக்கு எப்பயுமே ஆகவே ஆகாதுன்னு இந்தியா மேலே எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாலும் தன்னறியாம பாகிஸ்தானில் நம்மளோட தேசிய கீதத்தை வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.